தோசை மாவு அரைக்கல மறந்துட்டோம் அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது கூடவே அட்டகாசமாக சேர்ற மாதிரியான ஒரு சட்னி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. முதல்ல தோசை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்டன்ட் தோசைக்கு 2 பழுத்த தக்காளி, 4லேருந்து 5 வரமிளகா ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு 3லேருந்து 4 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா வறுத்த ரவை இல்லை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம தக்காளி அரைச்சிருக்கோம் இல்லையா, இது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவையும் இதோட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு ரவை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வழுமூணா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா வழவழன்னு இருக்கணும். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து மாவை ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தோசை மாவு பதத்துலேயே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தோசை. ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம் இந்த மாவை. ஒரு மணி நேரம் தான் ஊறணும்னு இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட போதும். ஏன்னா ரவை இருக்குது இல்லையா, ரவை ஊறி வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்த மாவை மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த தோசை. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கே இருக்கிறதுனால தோசை நல்லா ஈஸியாக சுட வருது. நல்ல கல் நல்லா சுடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பெரட்டி எடுத்துங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வாங்க சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நிஜமாவே சொல்கிறேன். அதுவும் இந்த தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப பர்ஃபெக்ட் காம்பினேஷன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் ஒரு மீடியம் சைஸ் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம மிளகாவே போட போகிறது கிடையாது. காரத்துக்கு வேறு ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத வீடியோட எண்டில் சொல்கிறேன். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். பொன்னிறமாக ஆகணும்லாம் அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு கிளாஸ் பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் பதத்துக்கு வதங்கினா போதும். தக்காளி எந்த ஸ்டேஜ் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியில் வந்து மேலே வந்து தோல் போயிடும், அந்த மாதிரி அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கல்லுப்பு போடலாம். கல்லுப்பு போட்டு வதக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே சீக்கிரமாக வதங்கிரும் வெங்காயமும் தக்காளியும். இங்கே லேசாக பாருங்கள், தக்காளியோட தோல் வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை, உடச்சக்கடலை, புளி, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்கல்ல அது, புளி, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, இது மூணு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி, மிளகா பொடின்னு சொல்லுவாங்கல்ல, காரப்பொடியை நான் சேர்த்துக்கிறேன். நார்மல் மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். நான் இதில் மிளகா சேர்க்கலை. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கலருமே நல்லாயிருக்கும். அதனால நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன், மிளகா பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக லேசாக தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த மாதிரி தக்காளி நசுக்கி நசுக்கி நீங்கள் வதக்கினீங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி கொடுத்துரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்கணும். தக்காளி பாருங்கள், மேலே வந்து தோல் கொஞ்சம் சுருங்கினா போல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வரவை இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கணும். வதக்கினா தான் தக்காளிக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வரும். தக்காளியோட புளிப்பும் வந்து சட்னியில் இறங்கும். இப்போ வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த சட்னிக்கு. 1/4 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்தோம். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியிலேயே வந்து நல்லா கொதிச்சு வெங்காயமும் தக்காளியும் வதங்கிரும். ஸோ ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து ரொம்ப ஃபேமஸ் எதுக்கு அப்படின்னா பணியாரத்துக்கு. பணியாரம் வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.